ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வந்தாயா நம்ம ஆளு தரமான ஒரு வீடை கொண்டு வந்துருப்பாயா.
ஆமாம் சொந்தங்களே, தரமான வீடு தான். மாதம் ஒரு அறுபதாயிரம் வர மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டியிலேருந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த வீடை இந்த வீடை கொண்டு வந்திருக்குங்க.
சொன்னல சொன்னல வந்துட்டால வந்துட்டால.
ரெண்டு கடைங்க ப்ளஸ் நாலு ஒன் பிஹெச்கே வீடு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொந்தங்களே. மணலில் கட்டின வீடு தாங்க. செம குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் இண்டிவிஜுவல் வந்து பார்த்தீங்கன்னா இபி கனெக்ஷன், இண்டிவிஜுவல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பாத்ரூம் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க.
நம்ம ஆளு கொண்டு வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா தரமா தாறுமாறாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த வீடை கொண்டு வந்து அப்படி கொண்டு வந்திருக்காப்புல. சூப்பர். நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொன்னாங்களே.
நாற்பதுக்கு அறுபதுங்கிற டைமென்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு தெற்கு கார்னர் சைட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு கடை, நாலு ஒன் பிஹெச்கே வீடு, நாலு individual E B connection, drinking water கனெக்ஷனுங்க. நாலு வீட்டுக்கும் தனியாக வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட் பாத்ரூம்ங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஷாப்புக்கு தனியாக வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் தனியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ப்ளஸ் மாத வருமானம் ஒரு அறுபதாயிரம் வர மாதிரி வாடகை வர மாதிரி வீடு பார்த்துருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை டக்கு புக்குன்னு ஷேர் பண்ணி விட்ருங்க. அவங்களுக்கு இந்த வீடு தேவைப்படலாங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சரவணம்பட்டியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மேற்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. நாலு ஒன் பிஹெச்கே வீடுங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன் பிஹெச்கே வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு ஹால் நமக்கு செட்டப் கொடுத்துருக்குறாங்க. பத்துக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் ரேக்ஸில் வச்சு கொடுத்துருக்காங்க, லாப்ஸில் வச்சு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஒரு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு ஒரு பன்னெண்டுங்கிற சைஸில் ஒரு பெட்ரூமும் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அப்படியே உள்ளே போனோன்னா நமக்கு ஒரு கிச்சன், ஒரு காம்பேக்டாக ஒரு எட்டுக்கு ஒரு பத்துங்கிற சைஸில் ஒரு காம்பேக்டாக ஒரு கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க இந்த மாதிரி செட்டப் தாங்க ஒன் பிஹெச்கே செட்டப்பு. ஒரு நாலு போர்ஷன் ஒன் பிஹெச்கே பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு போர்ஷனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க. ஒரு மாதம் ஒரு ஐம்பத்தஞ்சு டு அறுபதாயிரரூவா மாதம் வருமானம் வர மாதிரி இருக்குங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
நம்ம ஆளை நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கு ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் சரி, இண்டிவிஜுவல் வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, லோ பட்ஜெட் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, கோயம்புத்தூர்ல சுற்றி பிடிச்சாவது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி வந்துருவாப்புல. இடம் வேணும், லோ பட்ஜெட் இடம் வேணும், இன்வெஸ்ட் பண்ணுற இடம் வேணாலும் பரவாயில்ல, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போயே உடனே வீடு கட்டுற மாதிரி இடம் வேணாலும் பரவாயில்ல, நம்ம ஆள்கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பாக பிடிச்சி கொடுத்துருவாரு. இந்த வீடியோவை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தட்டி விட்டுருங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம ஒருத்து. அஞ்சரை சென்ட் இடத்துல நமக்கு ஒரு அறுபதாயிரம் மாதம் மாதம் வர மாதிரி வாடகை வர மாதிரி வந்துருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொன்ன விலை.